வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் வருகிற அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிற அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வேலை, சேவை, தொழில், உற்பத்தி, வியாபாரம் எந்த துறையில் ஈடுபட்டிருப்பினும் மாற்றி அமைத்து கொள்ளுதல், இடமாற்றம் செய்து கொள்ள வேண்டிய தருணம், பூர்வீக இடம் நோக்கியும் தாய் தந்தையர் உறவுகள் பங்காளிகள் உடன் இருந்து செய்ய வேண்டிய கட்டாயம், கல்விக்கேற்ப இடமாற்றம் செய்து கொள்ளுதல், குழந்தைகளுக்காக இடமாற்றம் செய்து கொள்ளுதல் போன்றவை செய்து கொள்ளக்கூடிய சரியான சந்தர்ப்பமும் கிரக சூழலும் ஏதுவாக உங்களுக்கு இருக்கிறது. அதற்கான முயற்சியின் பேரில் வீடு வாகனங்களை மாற்றியமைத்துக் கொள்ளுதல், அதற்கான தய தயாராகிக் கொள்ளுதல், அதற்கான முயற்சியில் ஈடுபடுதல் போன்றவற்றையும் அலுவலகத்திலும் தொழிற்சாலைகளிலும் பிறரிடமும் உங்கள் மூத்த அதிகாரிகளிடமும் உங்கள் நிலைப்பாட்டை எடுத்து கூறியும் செய்தியாகவும் பகிர்ந்து கொள்ளுதல் மற்றும் பிறரிடம் உங்களுடைய நிலைப்பாட்டை கருதியும் அவர்கள் அவர்களுடைய முடிவுகளை அறிந்தும் பகிர்ந்தும் கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் தேவை, அவர்கள் என்ன நிலைப்பாடு அனுசரித்தி அனுசரித்தும் அனுசரித்தியும் குழந்தைகளின் கல்வி, அவர்களுடைய மனம், எண்ண ஓட்டம், இதற்காகவும் இடமாறுதல் மற்றும் விட்டு கொடுத்தல் போன்ற காரிய காரிய காரணங்களால் தற்பொழுது செய்ய வேண்டிய கடமைகளை சீர்தூக்கி பார்த்து ஜாகையை, அதாவது இடமாற்றம் செய்து கொள்ள வேண்டிய சிறந்த தருணமாக இது இருக்கக்கூடும். உங்க உங்களிடம் அந்நியர்கள் மற்றும் அலுவல் சகாக்கள், வேற்று மொழி இன ஜாதி மக்கள் எல்லா வகையிலும் உங்கள் இடமாற்றத்திற்கு உதவி புரியக்கூடும். நல்ல ஒத்துழைப்பு கிட்டும். எனவே காரியங்களை சுலபமாக மாற்றி அமைத்து கொள்வீர்கள். எனவே உங்கள் எண்ண காரியங்களை சுலபமாக முடித்துக்கொண்டு முன்னேற்றம் காண்பீர்கள். பூர்வீக வீடு, நிலபுலன்கள், விற்க வேண்டிய பொருட்கள், தாயார் உடல் ஆரோக்கியம், மறு மரு மருத்துவமனை செலவு, பராமரிப்பு செலவுகள் தாயார் சார்ந்த வகையில் கூடும். படிக்கும் மாணவர்கள் கல்வியில் ஆர்வம் காட்டுவதை விட காதலில் ஈடுபடக்கூடும். வேற்று மொழி, ஜாதி, இன மக்கள், நண்பர்கள் தூண்டுதல் பேரில் சுயத்தை விட்டு சுயமாக சிந்திக்க முடியாமல் காதலில் ஈடுபடக்கூடும். கல்லூரி, புதிய இடம், புதிய அனுபவ சூழல், பிரயாணங்கள், புதிய நண்பர் குழாம், விளையாட்டாக தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் கூட்டத்தை சுற்றி இருப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, பூர்வீக இடத்திற்கு சென்று வீடு, நிலம், பூமி, சுற்றத்தார் சந்தித்து வருதலும் அங்குள்ள இயந்திரங்களை பராமரித்து வருதல் போன்ற நடவை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு மேற்கொள்வீர்கள்.
குழந்தைகள் தற்போதைய தேவைக்கேற்ப வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். சிலர் குடும்பங்களில் குழந்தைகள் அடுக்குமாடி புதிய வீடு என குடிபெயர்ந்து செல்லக்கூடும். வேலையில் பதவி உயர்வு, நெடுநாள் எதிர்பார்த்து கொண்ட கொண்டிருந்த பணியில் இடமாற்றம் போன்ற தேடுதல்கள் இப்பொழுது சாத்தியப்படும். ஒரு சிலருக்கு இனம் புரியாத உடல் மன கோளாறுகளால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பழைய கடன் வழக்குகளில் நல்ல முன்னேற்றம் தெரிய வரும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், வியாபாரம் சார்ந்த கூட்டாளிகள், புதிய வியாபார ஒப்பந்தங்கள், புதிய வியாபார விரிவாக்கம், கூடுதல் லாபம், உற்பத்தி வகையில் அதிகரிக்கும் வண்ணம் உங்கள் செயலும் திட்டங்களும் இருக்கும். இது அனைத்தையும் ஒன்று கூட்டி செய்து காட்டி முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்வீர்கள். மூத்த குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக பெண்கள் மரண கண்ட செய்தி அல்லது மருத்துவ செலவு திடீரென்று ஏற்படக்கூடும். ஆயுள் காப்பீடு, டெபாசிட், வங்கியில் பணம் டெபாசிட் செய்து தக்க சமயத்தில் செலவுகள் சமாளிக்க சமாளிக்கவும் ஈடுகட்டவும் பெரும் உதவியாக இருக்கக்கூடும். தந்தை மூத்தோர் நலனில் அக்கறை உள்ளவர்கள் உங்கள் விஷயங்களில் நல்வழிகாட்டிகளாகவும் அறிவுரை வழங்கி ஆலோசனை வழங்குபவர்கள் உங்கள் அருகாமையில் இருந்து நல்ல வழிகாட்டக்கூடும். அரசு அரசியல் தொடர்பான காரியங்களில் ஆதாய முன்னேற்றம் கிட்டும். அரசியலில் சிலர் ஈடுபட்டு போட்டி என கலந்து கொள்ளக்கூடும், வெற்றி வாகை சூடக்கூடும். உங்கள் வேலை, காரியங்கள், வியாபாரம் எதுவாக இருப்பினும் நல்ல லாப முன்னேற்றம் கண்கூடாக தெரிய வரும். தெய்வ சங்கல்பத்தாலும் குழந்தைகளின் சுப விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நல்ல மனை மன நிறைவுடன் செயற்கரிய காரியங்கள் செய்து முடித்து நிம்மதி பெறுவீர்கள். சிலர் பூமி, புதிய வீடு, வாகனம் இவற்றில் முதலீடுகள் செய்து வசதியை பெருக்கி வாழக்கூடும். அரசின் வரி இனங்களை சரியான நேரத்தில் செலுத்தி தண்டனை தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். கொடுக்க வேண்டிய, விற்க வேண்டிய பொருட்கள் விஷயங்களில் நல்ல லாபம் ஏற்படும் வண்ணம் உங்கள் முன்னேற்றம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.